அதனால் லைவ் போடலான்னு சொல்லி மெசேஜ் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு அன்னைக்கு லைவ் போட்டிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும். இப்போ லைவில் வந்து நம்ம விடுகதை பார்ப்போம். இந்த விடுகதையை பார்த்துட்டு 5 செகண்ட் டைம் கொடுக்குறேன். அந்த 5 செகண்ட்குள்ளே நீங்கள் விடுகதைக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சால் கமெண்டில்.
லெட்டருக்கும் புக்குக்கும் என்ன வித்தியாசம்? லெட்டரை கிழிச்சிட்டு படிப்போம், புக்கை படிச்சுட்டு கிழிப்போம். ஒருத்தன் வேகமா வண்டியில போனானா. நடுவுல எந்த ஒரு மனுஷனோ விலங்கோ எதுவுமே கிராஸ் பண்ணலையாம். ஆனா திடீர்னு பிரேக் போட்டானா. ஏன்? ஏன்னா அவன் வீடு வந்துருச்சான், அதான் பிரேக் போட்டானா. தாஜ்மஹாலுக்கு பெயிண்ட் அடிச்சா என்னாகும்? செலவாகும். காஸ்ட்லியான கிழமை எது? வெள்ளிக்கிழமை. கதவும் ஜன்னலும் இல்லாத ரூம் எது? மஷ்ரூம். இங்கிலீஷ்ல ரொம்ப கூலான எழுத்து எது? பி. ஏன்னா அதான் ஏக்கும் சிக்கும் நடுவுல இருக்கே. ஒருத்தன் ரொம்பவே பயந்த சுபாவம், சூடா இட்லி கூட சாப்பிட மாட்டானா. ஏன்? அதுல ஆவி இருக்குமே. மேக்ஸ் புக் ஏன் ரொம்ப சோகமா இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா அதுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல, அதான். அதிகமா வெயிட் தூக்குற பூச்சி எது? மூட்டை பூச்சி. அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம்? வயசுதான் வித்தியாசம். ஒரு ரோட்ல நிறைய ஈ இருந்துச்சாம். ஏன்? ஏன்னா அது ஈரோடா. செல்போனுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? மனுஷனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது, செல்போனுக்கு பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது. வெண்ண வியாபாரி எப்படி லெட்டர் எழுதுவாரு?
உருகி உருகி எழுதுவாராம். எல்லா ஸ்டேஜ்லயும் டான்ஸ் ஆடலாம், ஆனா ஒரு ஸ்டேஜ்ல மட்டும் ஆட முடியாது. அது என்ன ஸ்டேஜ்? Coma stage. Bill Gates கிட்ட போய் உட்காருன்னு சொன்னா அவரு உட்கார மாட்டாரு. ஏன்? ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாதுல்ல. ஒருத்தன் டானிக் சாப்பிடும்போது ரூம் கதவை மூடிக்கிட்டு சாப்பிடுறானா. ஏன்? ஏன்னா டாக்டரு அரை மூடி சாப்பிட சொன்னாராம். பல் டாக்டருக்கு ஏன் அதிகமா சொத்து இருக்கு தெரியுமா? ஏன்னா அவர் தானே எல்லாரோட சொத்தையும் புடுங்குறாரு, சொத்த பல். ஒருத்தன் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு மேலேயே பாத்துட்டு இருக்கானா. ஏன்? ஏன்னா பஸ் 4 மணிக்கு மேல வரும்னு சொன்னாங்களாம், அதனாலதான் மேலேயே பாத்துட்டு இருக்காராம். ஒரு பையன் எந்த கேள்வி கேட்டாலும் ஒரே வார்த்தையிலேயே பதில் சொல்றானா. எப்படி? தெரியாதுன்னுதான். ரெண்டு வீரர்கள் கத்தி சண்டை போட்டா என்னாகும்? தொண்டை கட்டிக்கும். ஏரியாவோட ஆப்போசிட் என்ன? இறங்கியா. டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறதுக்கு ஒருத்தன் சாக் பீஸ் எடுத்துட்டு போனானா. ஏன்? எட்டு போட்டு காட்டுறதுக்கு. எந்த எழுத்த எழுத முடியாது? தலை எழுத்த. வேலைக்கு போற விலங்கு எது? பனிக்கரடி. ஒரு ஆன்ட்டி சக்கரை டப்பால உப்புன்னு எழுதி வச்சாங்களாம். ஏன்? எறும்பை ஏமாத்துறதுக்காக தான். கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருந்த ஒரு கொசு திடீர்னு செத்து போச்சாம். ஏன்? ஏன்னா இந்தியா ஆல் அவுட் ஆயிடுச்சு. எல்லா லெட்டரும் வர்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம்.
தபால் பெட்டி. ஒருத்தர் 15 மணி நேரமும் சேர்லயே உட்கார்ந்து இருந்தாராம். ஏன்? ஏன்னா அவரு சேர்மேன். கோழி ஏன் முட்டை போடுது? ஏன்னா அதுக்கு 1 2 3 போட தெரியாது, அதனாலதான் முட்டை போடுது. ஒரு நாய் நடு ரோட்ல நின்னு ஓன்னு கத்துச்சான். ஏன்? ஏன்னா அது ஓநாயா, அதான் ஓன்னு கத்துச்சான். பேங்க்ல பணம் எடுக்க போனவருக்கு ஷாக் அடிச்சதாம். ஏன்? ஏன்னா அது கரண்ட் அக்கவுண்டா. ஒரு மாசத்துல எத்தனை நாள் இருக்கும்? 3 நாள் இருக்கும். 4, 14, 24. வெயிட் இல்லாத ஹவுஸ் எது? Light house. உயிர் இல்லாத விலங்கு எது? கை விலங்கு. முட்டையே போடாத பறவை எது? ஆண் பறவை. டாக்டர் ஊசி போட வரும்போது ஒருத்தன் தடுத்தானா. ஏன்? ஏன்னா அது தடுப்பூசியா. மைக்கேல் ஜாக்சன் ஆடுவாரு பாடுவாரு, ஆனா உட்கார சொன்னா உட்கார மாட்டாரு. ஏன்? ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாது. கல்யாண வீட்ல ஒரு ஆளை மட்டும் இழுத்து சாம்பார்ல போட்டாங்களாம். ஏன்? ஏன்னா அவர்தான் அந்த ஊர்லயே பெரிய பருப்பான். இங்கிலீஷ்ல அம்மாவை மம்னு சொன்னா பெரியம்மா சின்னம்மாவை எப்படி சொல்லுவாங்க? பெரியம்மாவை மேக்சிமம்னும் சின்னம்மாவை மினிமம்னு சொல்லுவாங்க. மாடு போலவே சின்னதா இருக்கும், ஆனா அது மாடு இல்ல. அது என்ன?
கண்ணுக்குட்டி. ஒருத்தன் எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டானா. ஏன்? ஏன்னா அது ரிட்டன் எக்ஸாமா. ஒருத்தன் சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டானா. ஏன்? ஏன்னா அவரோட அப்பா சொல்லிருக்காரா வியர்வை சிந்தி சாப்பிடணும்னு. தண்ணியே இல்லாத கடல் எங்க இருக்கும்? மேப்ல தான்.
Hi, welcome to Varsha channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு பார்த்து. இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து 50 சப்ஸ்கிரைப் வந்துட்டாங்க. அதனால் லைவ் போடலான்னு சொல்லி மெசேஜ் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு அன்னைக்கு லைவ் போட்டிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும். அப்போ லைவில் வந்து நம்ம விடுகதை பார்ப்போம். இந்த விடுகதையை பார்த்துட்டு 5 செகண்ட் டைம் கொடுக்குறேன். அந்த 5 செகண்ட்குள்ளே நீங்கள் விடுகதைக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சால் கமெண்டில்.
லெட்டருக்கும் புக்குக்கும் என்ன வித்தியாசம்? லெட்டரை கிழிச்சிட்டு படிப்போம், புக்கை படிச்சுட்டு கிழிப்போம். ஒருத்தன் வேகமா வண்டியில போனானா. நடுவுல எந்த ஒரு மனுஷனோ விலங்கோ எதுவுமே கிராஸ் பண்ணலையாம். ஆனா திடீர்னு பிரேக் போட்டானா. ஏன்? ஏன்னா அவன் வீடு வந்துருச்சான், அதான் பிரேக் போட்டானா. தாஜ்மஹாலுக்கு பெயிண்ட் அடிச்சா என்னாகும்? செலவாகும். காஸ்ட்லியான கிழமை எது? வெள்ளிக்கிழமை. கதவும் ஜன்னலும் இல்லாத ரூம் எது? மஷ்ரூம். இங்கிலீஷ்ல ரொம்ப கூலான எழுத்து எது? பி. ஏன்னா அதான் ஏக்கும் சிக்கும் நடுவுல இருக்கே. ஒருத்தன் ரொம்பவே பயந்த சுபாவம், சூடா இட்லி கூட சாப்பிட மாட்டானா. ஏன்? அதுல ஆவி இருக்குமே. மேக்ஸ் புக் ஏன் ரொம்ப சோகமா இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா அதுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல, அதான். அதிகமா வெயிட் தூக்குற பூச்சி எது?
மூட்டை பூச்சி. அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம்? வயசுதான் வித்தியாசம். ஒரு ரோட்ல நிறைய ஈ இருந்துச்சாம். ஏன்? ஏன்னா அது ஈரோடா. செல்போனுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? மனுஷனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது. செல்போனுக்கு பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது. வெண்ண வியாபாரி எப்படி லெட்டர் எழுதுவாரு? உருகி உருகி எழுதுவாராம். எல்லா ஸ்டேஜ்லயும் டான்ஸ் ஆடலாம், ஆனா ஒரு ஸ்டேஜ்ல மட்டும் ஆட முடியாது. அது என்ன ஸ்டேஜ்? Coma stage. Bill Gates கிட்ட போய் உட்காருன்னு சொன்னா அவரு உட்கார மாட்டாரு. ஏன்? ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாதுல்ல. ஒருத்தன் டானிக் சாப்பிடும்போது ரூம் கதவை மூடிக்கிட்டு சாப்பிடுறானா. ஏன்? ஏன்னா டாக்டரு அரை மூடி சாப்பிட சொன்னாராம். பல் டாக்டருக்கு ஏன் அதிகமா சொத்து இருக்கு தெரியுமா? ஏன்னா அவர் தானே எல்லாரோட சொத்தையும் புடுங்குறாரு, சொத்த பல். ஒருத்தன் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு மேலேயே பாத்துட்டு இருக்கானா. ஏன்? ஏன்னா பஸ் 4 மணிக்கு மேல வரும்னு சொன்னாங்களாம். அதனாலதான் மேலேயே பாத்துட்டு இருக்காராம். ஒரு பையன் எந்த கேள்வி கேட்டாலும் ஒரே வார்த்தையிலேயே பதில் சொல்றானா. எப்படி? தெரியாதுன்னு தான். ரெண்டு வீரர்கள் கத்தி சண்டை போட்டா என்னாகும்? தொண்டை கட்டிக்கும். ஏரியாவோட ஆப்போசிட் என்ன? இறங்கியா. டிரைவிங் லைசென்ஸ் வாங்குறதுக்கு ஒருத்தன் சாக் பீஸ் எடுத்துட்டு போனானா. ஏன்? எட்டு போட்டு காட்டுறதுக்கு. எந்த எழுத்த எழுத முடியாது?
தலையெழுத்த. வேலைக்கு போற விலங்கு எது? பனிக்கரடி. ஒரு ஆன்ட்டி சக்கரை டப்பால உப்புன்னு எழுதி வச்சாங்களாம். ஏன்? எறும்பை ஏமாத்துறதுக்காக தான். கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருந்த ஒரு கொசு திடீர்னு செத்து போச்சாம். ஏன்? ஏன்னா இந்தியா ஆல் அவுட் ஆயிடுச்சு. எல்லா லெட்டரும் வர்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம். தபால் பெட்டி. ஒருத்தர் 15 மணி நேரமும் சேர்லயே உட்கார்ந்து இருந்தாராம். ஏன்? ஏன்னா அவரு சேர்மேன். கோழி ஏன் முட்டை போடுது? ஏன்னா அதுக்கு 1 2 3 போட தெரியாது, அதனாலதான் முட்டை போடுது. ஒரு நாய் நடு ரோட்ல நின்னு ஓன்னு கத்துச்சான். ஏன்? ஏன்னா அது ஓநாயா, அதான் ஓன்னு கத்துச்சான். பேங்க்ல பணம் எடுக்க போனவருக்கு ஷாக் அடிச்சதாம். ஏன்? ஏன்னா அது கரண்ட் அக்கவுண்டா. ஒரு மாசத்துல எத்தனை நாள் இருக்கும்? 3 நாள் இருக்கும். 4, 14, 24. வெயிட் இல்லாத ஹவுஸ் எது? Light house. உயிர் இல்லாத விலங்கு எது? கை விலங்கு. முட்டையே போடாத பறவை எது? ஆண் பறவை. டாக்டர் ஊசி போட வரும்போது ஒருத்தன் தடுத்தானா. ஏன்? அது தடுப்பூசியா. மைக்கேல் ஜாக்சன் ஆடுவாரு பாடுவாரு, ஆனா உட்கார சொன்னா உட்கார மாட்டாரு. ஏன்?
ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாது. கல்யாண வீட்ல ஒரு ஆளை மட்டும் இழுத்து சாம்பார்ல போட்டாங்களாம். ஏன்? ஏன்னா அவர்தான் அந்த ஊர்லயே பெரிய பருப்பாம். இங்கிலீஷ்ல அம்மாவை மம்னு சொன்னா பெரியம்மா சின்னம்மாவை எப்படி சொல்லுவாங்க? பெரியம்மாவை மேக்சிமம்னும் சின்னம்மாவை மினிமம்னு சொல்லுவாங்க. மாடு போலவே சின்னதா இருக்கும், ஆனா அது மாடு இல்ல. அது என்ன? கண்ணுக்குட்டி. ஒருத்தன் எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டானா. ஏன்? ஏன்னா அது ரிட்டன் எக்ஸாமா. ஒருத்தன் சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டானா. ஏன்? ஏன்னா அவரோட அப்பா சொல்லிருக்காரா வியர்வை சிந்தி சாப்பிடணும்னு. தண்ணியே இல்லாத கடல் எங்க இருக்கும்? மேப்ல தான்.
50.